Athithi Bhairavi Anmegam YouTube channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். மார்கழி மாதம் பிறக்க போகுது. ரொம்ப ரொம்ப ஒரு தெய்வீகம் நிறைந்த மாதம்னா இந்த மார்கழி மாதத்தை சொல்லலாம். மார்கழி மாதம் முடிவதற்குள்ளாக உங்கள் வீட்டு நிலைவாசலில் இந்த ஒரு இலை வைத்து நீங்கள் தீபம் ஏற்றுறனால நிச்சயமாக ராஜபோக வாழ்க்கை உங்களுக்கு ஏற்படும். எப்படினாலும் மார்கழி முதல் நாள் நிச்சயம் ஏற்றுங்க. அது இல்லைன்னா மார்கழி மாதம் முடிவதற்குள்ளாகவே இந்த இலை வைத்து நீங்கள் நிலைவாசலில் ஏற்றும் பொழுது அனைத்து தெய்வங்களோட அருளாசி உங்களுக்கு கிடைக்கும். மிகவும் சிறப்பு பெற்ற இலைதான் அந்த இலை. அது என்ன இலை அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். தொடர்ந்து என்னோட வீடியோ முழுமையாக பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், subscribe பண்ண மறக்காதீங்க. இப்போ தீபம்னு சொன்னதுமே பலருக்கும் ஞாபகம் வருவது கார்த்திகை மாதத்தை நாம் சொல்லுவோம். இப்போ கார்த்திகை மாதத்துக்கு பிறகு வரக்கூடிய மார்கழி மாதமும் பலரும் தங்களுடைய நிலைவாசலில் காலை நேரத்தில் தீபமேற்றி வழிபாடு செய்யும் வழக்கம் நிறைய பேர் வச்சுருப்பாங்க. இன்னும் சிலர் தங்களுடைய வீட்டு வாசலில் அழகாக மார்கழி மாதத்தில் வண்ண கோலம் போட்டு சாணத்தில் பிள்ளையார் செய்து அந்த சாணத்தில் பூசணி பூவை வச்சு வழிபாடு செய்கிறது வழக்கமாக இருக்கும். பூசணி பூ கிடைக்காதவங்க செம்பருத்தி பூவை வச்சு தீபமேற்றி வழிபாடெலாம் செய்வாங்க. இப்போ இந்த மாதிரி முறையில் நம்ம வழிபாடு செய்யும் பொழுது பல நன்மைகள்லாம் நமக்கு நிச்சயமாக கிடைக்கும். இப்போ அந்த வகையில் இந்த ஒரு இலை வைத்து நம் நிலைவாசலில் இந்த ஒரு தீபம் ஏற்றுறதுனால ராஜபோக வாழ்க்கை நமக்கு உண்டாகும். இப்போ நம்ம மார்கழி மாதம் முதல் நாளில் ஏற்ற வேண்டிய தீபம் பற்றி பார்க்கலாம். தேவர்களுக்கு பிரம்மமூர்த்த நேரமாக திகழக்கூடியதான் இந்த மார்கழி மாதம். அந்த நேரத்தில் தேவர்கள் நம்முடைய பூலோகத்திற்கு வருவார்கள் என்றும், அதனால் மார்கழி மாதம் முழுவதுமே பிரம்மமுகூர்த்த நேரத்தில் எழுந்து குளித்து தீபமேற்றி வழிபாடு செய்பவர்களுடைய வீட்டில் அனைத்து தேவர்களும் அருளாசி செய்வாங்க அப்படின்னு புராணங்களில் சொல்லப்பட்டிருக்கு. அதனால தான் மார்கழி மாதத்தில் பிரம்மமுகூர்த்த நேரத்திலேயே எழுந்து உங்கள் வீட்டு பூஜை அறையை சுத்தம் செஞ்சு வீட்டில் பூஜை அறையில் விளக்கேற்றி வழிபாடு செய்வதும், வீட்டு பக்கத்தில் உள்ள கோயில்களில் போய் நாம் வழிபாடு செய்வது வழக்கமாகவே ஒரு சில பேர்லாம் வச்சுருப்பாங்க. அது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்த ஒரு வழிபாடு. அவ்வளவு சிறப்பு நிறைந்த இந்த மார்கழி மாதத்தின் வீட்டின் நிலைவாசல்ல காலையில் தீபம் ஏற்றுவது அனைத்து தெய்வங்களையும் ஆகர்ஷணம் செய்வதற்கான ஒரு இணையான ஒரு செயல்தான் அந்த ஒரு தீபம். மார்கழி மாதம் முழுவதுமே தீபம் ஏற்ற முடியாது நினைக்கிறவங்க மார்கழி மாதத்தின் முதல் நாள் மட்டுமாவது நிலைவாசல்ல காலையில் பிரம்மமுகூர்த்த நேரம்னு சொல்லக்கூடிய அந்த 4:30 மணியிலிருந்து 6 மணிக்குள்ளாக இந்த தீபத்தை நீங்கள் ஏற்றி விடணும்.
சூரியன் உதயம் ஆவதற்கு முன்பாகவே ஏற்றுறது தான் அந்த விளக்கு, அந்த அதோட பலன்கள் முழுமையாக நமக்கு கிடைக்கும். அது என்ன இலை அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். வெற்றிலை தாங்க. வெற்றியை கொடுக்கக்கூடிய இலை வந்து வெற்றிலை. உங்கள் வீட்டு நிலைவாசலில் வந்து வெற்றிலையை வைத்து அதை நல்லா சுத்தம் செஞ்சுட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு 2 அகல் விளக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. அந்த அகல் விளக்குலையுமே மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு நல்லெண்ணெய் அல்லது நெய் கிடைச்சா அதில் வந்து ஊற்றி 2 திரி போட்டு இந்த தீபம் வந்து வடக்கு பார்த்த மணிக்கு நீங்கள் வச்சுட்டு தீபத்தை ஏற்ற வேணும். இப்படி வீட்டு நிலைவாசலை தீபம் ஏற்றுறதுக்கு அப்புறம் உங்கள் வீட்டு பூஜை அறைக்கு வந்து நீங்கள் தீபம் ஏற்ற வேண்டும். இப்போ இந்த முறையில் மார்கழி மாதத்தின் முதல் நாளில் வெற்றியை கொடுக்கக்கூடிய இந்த வெற்றிலையை வைத்து நாம் தீபம் ஏற்றி வழிபாடு செய்கிறதுனால நமக்கு பல வழிகளில் வெற்றிகள் நம்மை தேடி வரும். இப்போ வெற்றிகள் தேடி வரும்போதே நிச்சயமாக நமக்கு ராஜயோகம் ஏற்படும். இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த தீபத்தை நீங்கள் மார்கழி மாதம் முழுவதுமே செய்ய முடியலைன்னாலும் செவ்வாய் வெள்ளி வந்து தெய்வங்களை வழிபாடு செய்வதற்குனே ஒரு குறிப்பிட்ட நாள் தான் இந்த 2 நாளுமே. அதனால அந்த 2 நாளில் மட்டுமாவது நீங்கள் காலையில் எழுந்து பிரம்மமுகூர்த்த நேரத்தில் எழுந்து குளிச்சுட்டு அதிகாலையில் எழுவது வந்து ரொம்ப ரொம்ப நல்ல பலன்கள் கிடைக்கும். அது உடலுக்குமே நல்ல ஒரு ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடியது, மனதுக்குமே ஒரு மன மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடியதுதான் அந்த காலை பிரம்மமுகூர்த்த நேரம். அந்த காலை வேளையில் எந்திரிச்சு இந்த தீபத்தை நீங்கள் ஏற்றுங்க. இந்த தீபத்தை வந்து நம்ம வீட்டு நிலைவாசலில் மார்கழி மாதத்தின் முதல் நாள் அன்று முழு மனதோட அனைத்து தெய்வங்களையும் மனதார நினைச்சு நீங்கள் ஏற்றுறனால தெய்வங்களின் அருளும் கிடைக்கப்பெற்று ராஜயோகமான வாழ்க்கை வாழலாம். மிக மிக சிறப்பு வாய்ந்த ஒரு தீபம் தாங்க இந்த தீபம். மார்கழி முதல் நாள் வந்து 16ஆம் தேதி வருது. அந்த தேதியை நீங்கள் ஞாபகம் வச்சுட்டு நீங்கள் முதல் நாளில் ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுது முக்கியமாக முதல் முதலாக உங்கள் குலதெய்வத்தை நினைத்து விநாயகர் பெருமானை மனதார நினைத்துட்டு அடுத்து உங்கள் இஷ்ட தெய்வத்தை நினைச்சு நீங்கள் ஏற்றுறதுனால நிச்சயமாக அனைத்து தெய்வங்கள் அருளாசையினால் வீட்டில் என்றென்றைக்குமே ஒரு செல்வ செழிப்பான நிலை உங்களுக்கு ஏற்படும். வெற்றியே கொடுக்கக்கூடியதான் இந்த வெற்றிலை. நிச்சயமாக நம்ம நிலை வாசலில் மார்கழி மாதத்தின் முதல் நாளில் வந்து வேப்பிலை கட்டலாம். அதை மீறி மாவிலை தோரணம் கட்டுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. வெற்றியை கொடுக்கக்கூடிய இந்த வெற்றிலையை நீங்கள் நிலைவாசலில் மாவிலை தோரணமாக கட்டும் போது நிச்சயமாக மகாலட்சுமி தாயாரின் அனுகிரகத்தால் என்றென்றைக்குமே ஒரு செல்வ செழிப்பான நிலை உங்களுக்கு ஏற்பட்டு கடன் பிரச்சனை நிச்சயமாக குறைக்கப்பட்டு வாழ்வில் வந்து மன நிம்மதி, மன சந்தோஷமான வாழ்க்கை வாழ்வதற்கு அனைவருக்குமே நிச்சயமாக ஏற்படும். இந்த தீபத்தை நீங்கள் ஏற்றி பாருங்களேன், நல்ல ஒரு ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். தொடர்ந்து அதிதி பைரவி ஆன்மீகம் யூடியூப் சேனலை பாருங்கள். அதோடு மட்டுமல்லாமல் நாளைய தினம் மார்கழி முதல் நாள் நிச்சயமாக இந்த ஒரு தீபத்தை ஏற்றுங்க. வாழ்வில் உயர்வே நடக்கும். நன்றி.